அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குலசேகரன்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயிலோட தசரா விழாவிற்கான விரதம் இருக்கக்கூடிய தேதிகள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கு குறிப்பிடப்படக்கூடிய தேதிகள் வந்து பத்து நாட்கள் சேர்ந்து விரதம் ஆரம்பிக்கக்கூடிய தேதிகள். இப்போ நூற்றி ஒரு நாள் விரதம் ஆரம்பிக்கிறவங்க இருபத்து ஐந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஐம்பத்தி ஓரு நாட்கள் விரதம் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை ஆடி மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் முதல் தேதியன்று ஆரம்பமாகிறது. நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருபத்து நான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் எட்டாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. முப்பத்தி ஓரு நாட்கள் விரதம் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. பதினோரு நாட்களுக்கான விரதம் இருபத்து மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் ஏழாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.